குனிஞ்சு கூட வராம.
இந்த மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தம்முடைய பொற்கரங்களால் தேசிய கொடியை ஏற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார். சிறகடித்து பறக்கின்றன அமைதி புறாக்கள். சிந்தனையை கூறிய காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் அந்த வண்ண பலூன்களை பறக்கவிடக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உயரங்களை நோக்கி பறக்கிறது மூவர்ண பலூன்கள். கொடியினை உச்சி மோந்து தழுவிச் செல்ல பார்த்து வினவுகிற வகையிலே நம்முடைய பாவேந்தர் அவர்கள் சொல்கிறார், தித்திக்கும் பழம் தின்ன கொடுப்பார், மதுர பருப்பு வழங்குவார், உனக்கு பொன்னே மணியே என்றுனை புகழ்வார்கள்.
மொபைல் கொஞ்சம் மேலே தூக்குங்க.
ஆயினும் பச்சை கிளியே அதோபார், உன்னுடன் பிறந்த சின்ன அக்கா வானவீதியில் வந்து திரிந்து தென்னங்கிற்று பொன்னூசலாடி சோலை பயின்று காலையில் மீ.
குறுக்க என்ன ஓடுறீங்க?
வழங்கப்படுகின்றன. தொடர்ந்து தோட்டக்கலைத்துறை சார்பாக திரு ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு பசுமை குடில் ரூபாய் பன்னிரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் வழங்கப்படுகிறது. அவரைத் தொடர்ந்து வழங்கப்படுகிறது. இதனுடைய மதிப்பு ரூபாய் ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி எண்ணூறு.
அவ்வளோதானே.
தொடர்ந்து மாவட்ட தொழில் மையம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகின்றன. திரு ஆ ராதை மாணாளன் கூறுகிறார்.
அண்ணா அந்த பக்கம்
புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம் என்னுடைய கா கவிதா அவர்களுக்கு நறுமண பயிர்கள் உற்பத்தி தொகுப்புக்காக ரூபாய் பன்னிரண்டு லட்சத்து முப்பதாயிரம் வழங்கப்படுகிறது. அவர்களைத் தொடர்ந்து தேசிய உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து இயக்கம் சார்பில் சோளம் செயல் விளக்க திடலுக்காக திரு கோவிந்தராஜ் அவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாயும், தேசிய உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து இயக்கம் சார்பாக உளுந்து விதை விநியோகத்திற்காக திருமதி திரு பகவதி அவர்களுக்கு ஆயிரம் ரூபாயும், கலைஞரின் ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் சார்பாக விசை தெளிப்பான் விநியோகம் திரு மதலைமுத்து அவர்களுக்கு ரூபாய் மூவாயிரம் மதிப்பீட்டிலும், முதல்வரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் எனும் திட்டத்தின் கீழ் மாதிரி அங்கக வேளாண்மை திடல் அமைக்க ரூபாய் பத்தாயிரம் திரு அமர. முதலாவதாக திண்டுக்கல் மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி ரா ஜெயபாரதி அவர்கள்.
மணி என்ன டக்கு டக்குன்னு வராதானே, கொஞ்சம் என்னையே பாருங்க.
நீ போறேன்னு அங்கே போறியா? உனக்கு Ma'am please ma'am, sir please sir, thank you sir. Sir sir please sir.
தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் திரு மு கோட்டைக்குமார் அவர்கள் பாராட்டுச் சான்றிதழை பெறுகிறார். அவரைத் தொடர்ந்து திட்ட இயக்குனர் இணை இயக்குனர் திரு ச சதீஷ்பாபு அவர்கள் பாராட்டுச் சான்றிதழையும் கேடயத்தையும் பெறுகிறார். அவரைத் தொடர்ந்து கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் திரு சி குருமூர்த்தி அவர்கள் பாராட்டுச் சான்றிதழையும் கேடயத்தையும் பெறுகிறார்.
அண்ணா அண்ணா எந்திரிச்சிடாங்கண்ணே. ஒரு நாலு மட்டும் பெரிய பெரிய புள்ளிங்க மட்டும்.
அவரைத் தொடர்ந்து திண்டுக்கல் வேளாண்மை இணை இயக்குனர் திரு ஆ பாண்டியன் அவர்கள் பாராட்டுச் சான்றிதழையும் கேடயத்தையும் பெறுகிறார். அவரைத் தொடர்ந்து அவரைத் தொடர்ந்து திண்டுக்கல் வருவாய் கோட்டாட்சியர் திரு அவரைத் தொடர்ந்து திண்டுக்கல் செயற்பொறியாளர் திரு சே சக்திமுருகன் அவர்கள், உதவி இயக்குனர் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை திருமதி ச நாகேந்திரன் அவர்கள், திண்டுக்கல்.